முட்டியை மாற்ற போறீங்களா?
ஏன் திமுங்களா எப்படி?
இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு பதிலாக தான் இந்த பதிவு அமைய போகுது. இந்த ரீலை சேவ் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. I am Doctor Daniel, your orthopaedic surgeon. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி முழங்கால் மூட்டு தேய்மான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இயற்கையிலே அவங்க குருத்தோட எண்ணிக்கை கம்மியாகிறதுனால ரெண்டு எலும்பு உரச ஆரம்பிக்கும் போது வலியும் வேதனையும் ஏற்படுது. ஸ்டேஜ் 3, ஸ்டேஜ் 4ல இருக்க பேஷண்ட்ஸ் மோஸ்ட்டாக சர்ஜரியில தான் லேண்ட் ஆகுறாங்க. இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு நம்ம காமனாக பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய சர்ஜரி பேர் டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட், அதாச்சும் முழு மூட்டு மாற்றும் அறுவை சிகிச்சை. ஒன்ஸ் இந்த மாதிரி சர்ஜரி ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பேஷண்ட்ஸ்க்கு ஆப்ரேஷனுக்கு முன்னாடி சில அசஸ்மெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. குறிப்பிட்டு சொல்ல போனால் ஸ்கேனோகிராம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எக்ஸ்ரே டெஸ்ட் மூலியமா அவங்களுக்கு தேய்மான பிரச்சனை எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கண்டறியலாம். அதே போல் எவ்வளோ கரெக்ஷன் அவங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிய வரும். இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு சர்ஜரிக்கு முன்னாடி எந்த விதமான இன்ஃபெக்ஷனும் இல்லாமல் நம்ம பார்த்துக்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது. சின்னதாக முதுகு தண்டுவடத்தில் ஒரு ஊசி போடுறதுனால ரெண்டு காலும் மரத்து போயிடும். இந்த அனஸ்தீஷியாக்கு பேர் நம்ம ஸ்பைனல் அனஸ்தீஷியா அப்படின்னு சொல்கிறோம். இந்த அனஸ்தீஷியா மூலியமாகவே இந்த சர்ஜரியை நம்ம பெர்ஃபார்ம் பண்ண முடியும். ஆப்ரேஷன் பண்ணும்போது நம்ம தொடையெலும்புல உள்ள கீழ்ப்பகுதியிலையும் நம்ம கால் எலும்புல உள்ள மேல் பகுதியிலையும் உள்ள தேஞ்சு போன குருத்து பகுதியை நம்ம எடுத்துட்டு அதுக்கு பதிலாக செயற்கை மூட்டை உள்ள செலுத்துற மாதிரி சூழ்நிலை ஏற்படுது. இந்த செயற்கை மூட்டோட பகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல ஒரு ஃபெமரல் காம்பனண்ட், ஒரு பாலிஎத்திலின் இன்சர்ட், ஒரு டிபியல் பேஸ் பிளேட் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பகுதிகள் இந்த செயற்கை மூட்டில் இருக்குது. நம்ம டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட்ஸோட இம்ப்ளான்ட்ஸ் வந்து மொத்தம் ரெண்டு டைப்ஸ் இருக்குது. ஒன்று வந்து கன்ஸ்ட்ரைன்ட் இம்ப்ளான்ட்ஸ், இன்னொன்று வந்து அன்கன்ஸ்ட்ரைன்ட் இம்ப்ளான்ட்ஸ். டாக்டர் வந்து உங்க மூட்டுக்கு எந்த இம்ப்ளான்ட்ஸ் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ப்ரீ ஆப்ரேட்டிவாகவே அசஸ் பண்ணுவாங்க. உள்ள வைக்கக்கூடிய இம்ப்ளான்ட்ஸோட மெட்டல்ஸ், உலோகங்கள் நிறைய விதத்தில் இருக்குது. குறிப்பிட்டு சொல்ல போனால் stainless steel, cobalt chromium, zirconium, titanium அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மெட்டல்ஸ்ல இது அவைலபிளாக இருக்கு. இம்ப்ளான்ட்ஸை எலும்போட இணைக்கிறதுக்கு போன் சிமெண்ட் அப்படின்னு ஒன்று பயன்படுத்துவோம். ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பேஷண்ட்டை அடுத்த நாளே மொபிலைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. Quadricep strengthening exercises, hamstring strengthening exercises, calf pumping exercises இதெல்லாம் போஸ்ட் ஆப்ரேட்டிவ் ரெக்கவரிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ பேஷண்ட் ஃபிசியோதெரப்பியை ஃபாலோ பண்ணுறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்களோட ரெக்கவரி ரேட் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருக்கும்.